Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் கேள்விகளுக்கான பதில் இன்று கிடைத்து விட்டது. உனக்கு என்ன வேணும் என்று நீ காத்து கொண்டு இருந்தாய் அல்லவா? அந்த நிகழ்வுகள் அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக நடக்கத்தான் நானும் தயாராக இருந்து வருகிறேன். இன்று வரை நீயும் உன் துணையிடம் சேர்ந்துவிட வேண்டும் என்று பல வழியில் நீ யோசித்து கொண்டும் அதற்கான வழிகளில் நீ நடந்து கொண்டும் இருக்கின்றாய். ஆனால் எதுவுமே நடக்கவில்லை. நீ ஒன்று நினைத்தால் அது ஒன்றாக நடந்து கொண்டிருக்கிறது. இருக்கும் ஒரு வழி கூட அடைக்கப்பட்டு விட்டதே என்று நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அனுதினமும் வேதனையை கண்டு உன் சாயப்பா நானும் வேதனைப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றேன். உன் துணையோடு சேர்ந்து வாழ எது இது நாள் வரை தடையாக இருக்கிறது என்று நான் சொல்கின்றேன், கேள். என் குழந்தையே, உன் துணையின் மனது மாறினாலும் இப்பொழுது அவரது மனதில் பாசமும் உன் எண்ணமும் வந்துவிட்டாலும் அவரால் உன்னை காண முடியவில்லை. இது ஏன் என்று உன் சாயப்பா நான் இப்பொழுது கூறுகிறேன். உன் துணையின் மனம் மாறினாலும் உன் மனம் மாறினாலும் நீங்கள் இருவரும் ஒன்று சேர தடையாக இருப்பது இதுதான். இந்த ஒன்று உன்னை விட்டு சென்று விட்டால் உன் துணையோடு நீ ஒன்றாக சேர்ந்து உன் வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சியான நிகழ்வுகளை காண எதுவுமே தடையாக இருக்காது என்று உன் சாயப்பா நான் தீர்மானித்து இப்பொழுது உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அது உன்னிடம் வந்ததால் தான் உன் வாழ்க்கையில் பல விஷயங்களில் மாற்றங்களை கொடுத்து வருத்தத்தை மட்டும் உன்னிடம் நிலையானதாக வைத்து உன்னிடம் இருக்கும் மகிழ்ச்சியையும் இன்பத்தையும் அது துரத்தி வைத்து விட்டது. இப்பொழுது இந்த நிலை மாற வேண்டும் என்றால் இப்பொழுது உன்னிடம் இருப்பது உன்னிடம் இருந்து விட்டு செல்ல வேண்டும். சாயப்பா எதை சொன்னாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும் என்று உனக்கே தெரியும். இப்பொழுது நான் சொல்கின்றேன், உனக்கும் உன் துணைக்கும் இடையூறாக இருப்பது உன் கர்ம வினைத்தான். உன் கர்ம வினை செய்யும் வேலைத்தான் உன் குடும்பமும் பிரிந்து இந்த நிலையில் நீ தவித்தும் வருகிறாய். என் மீது சத்தியமாக, என் வாக்கின் மீது சத்தியமாக நான் சொல்கின்றேன், உன்னிடம் இருந்து தியானமாக உன் கர்மாவை நான் பெற்றுக்கொள்ளப் போகிறேன். உன்னிடம் இருந்து உன் கர்ம வினையை அகற்றிவிட்டு உன் துணையை உன்னோடு சேர வைப்பதற்கான வேலையை நான் தொடங்கப் போகிறேன்.
எதை நினைத்தும் நீ கவலைப்படாதே. உன் கர்ம வினை உன்னிடம் இருந்து அகற்றி அதை நான் பெற்றுக்கொள்ளப் போகிறேன். இதில் இருந்து உனக்கு விடுதலை கொடுத்து உன் வாழ்க்கையை செழிப்படைய செய்யப் போகிறேன். இன்னும் சிறிது காலம்தான் உனக்கான வெற்றி பாதை கிடைத்துவிடும். அதில் உன் துணை உனக்காக காத்திருப்பார். மகிழ்ச்சியான வாழ்க்கை உனக்கு உண்டு. அமைதியாக இரு, அனைத்தும் நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.